oven use பண்ணாமல் இட்லி தட்டில் கோதுமை மாவு வச்சு ஒரு சூப்பரான சாக்லேட் மஃபின் வந்து ட்ரை பண்ண போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் வந்து மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் கோதுமை மாவு போடுறேன். இது கூட முக்கால் கப் பவுடர் பண்ண சீனி போடுறேன். ஒன்றரை ஸ்பூன் கொக்கோ பவுடர், ரெண்டு ஸ்பூன் நெய். இதுக்கு பதிலாக நீங்கள் எண்ணெயோ பட்டரோ சேர்த்துக்கிடலாம். பால் வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். இது வந்து காய்ச்சி ஆற வச்ச பால். இந்த பால் வந்து முதல்ல எல்லாத்தையும் ஊற்றிடாதுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். ஏன்னா ஒவ்வொரு மாவுக்கு தக்கன பால் வந்து வித்தியாசப்படும். அதனால் முதல்ல எல்லா பாலையும் ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணணும். இப்படி கட்டி இல்லாமல் ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடுங்க. இப்போ மாவு வந்து நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது கூட அரை ஸ்பூன் பேக்கிங் பவுடர், கால் ஸ்பூன் சோடா சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இட்லி குக்கரில் வந்து தண்ணி வச்சு தண்ணியை வந்து கொதிக்கிறதுக்காக வச்சுக்கிடணும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை வந்து இட்லி தட்டுக்கு மாற்றிடலாம். இட்லி தட்டு எடுத்திருக்கேன். அதில் வந்து எல்லா பள்ளத்துலையும் எண்ணெய் நல்லா தடவிக்கோங்க. அப்போ தான் மஃபின் எடுக்கும்போது ஒட்டாமல் நம்மளுக்கு ஈஸியாக வரும். மாவு வந்து ஊற்றும் போது நிறச்சி ஊற்றக்கூடாது, கொஞ்சம் இடம் வச்சு தான் ஊற்றணும். ஏன்னா இது வந்து நல்லா மேலே எழும்பி வரும். தண்ணி வந்து நல்லா கொதித்த பிறகு தான் இட்லி குக்கரில் வந்து இந்த பிளேட்டை வைக்கணும். இட்லி பிளேட்டில் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த மாவெல்லாம் ஊற்றி ரெடி பண்ணியாச்சு. இட்லி குக்கரில் உள்ள தண்ணி வந்து நல்லா கொதித்த உடனே இதை உள்ளே வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்தால் சாக்லேட் மஃபின் வந்து ரெடி ஆயிரும். இட்லி குக்கரில் தண்ணி கொதித்து வந்தாச்சு. அதில் வந்து பிளேட்டை வச்சுட்டு மூடியை வச்சு மூடிடுங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக விட்டுருங்க. பதினஞ்சு நிமிஷம் கழித்து நான் உங்களுக்கு திறந்து காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. சூப்பரான சாக்லேட் மஃபின் வந்து ரெடி ஆயிடுச்சு. அவனில் பண்ணது மாதிரியே இருக்கும். இது வந்து முட்டை எதுவுமே நம்ம சேர்க்கலை, கோதுமை மாவு வச்சு பண்ணியிருக்கோம். அதனால் நல்லா ஹெல்த்தியானது கூட. நான் இப்போ உங்களுக்கு ஒன்று எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த சாக்லேட் மஃபின் வந்து நம்ம இட்லி தட்டில் ஊற்றி பண்ணியிருக்கிறதுனால பின்பக்கம் திருப்பி பார்க்கும்போது அது இட்லி மாதிரியே இருக்கும். அதனால் இதை வந்து நம்ம சாக்லேட் இட்லின்னு சொல்லலாம், சாக்லேட் மஃபின்னு சொல்லலாம். அவன் எதுவுமே இல்லாமல் முட்டை யூஸ் பண்ணாமல் கோதுமை மாவு வச்சு ஒரு சூப்பரான சாக்லேட் மஃபின் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நான் உங்களுக்கு ஒன்று எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ பஞ்சு போல் இருக்குன்னு தெரியும். நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மஃபின் பண்ணுறதுக்கு வந்து அவனோ மஃபின் மோல்டோ எதுவுமே தேவையில்லை. இட்லி பிளேட்டில் ஈஸியாக பண்ணிடலாம். அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.